காஞ்சி காமாட்சியாய் கருணை பேராட்சியாய் சுவாமி என்றாகிய நங்கநல்லூரில் வந்தாயனி. காஞ்சி காமாட்சியாய் கருணை பேராட்சியாய் சுவாமி என்றாகிய நங்கநல்லூரில் வந்தாயனி. வேதமும் நீ அல்லவோ, கீதமும் நீ அல்லவோ, வானமும் நீ அல்லவோ.
निकामे निकामे न पर्जन्यः पर्जन्यो वर्षतो वर्षतो फलिन्यः फलिन्यो नः सपोषयति। सप्ताहं प्रचरन्ति सप्तवैर्धन्याः प्राणाः प्राणादीक्षा प्राणैरेव प्राणान् दीक्षामवरुन्धे। पूर्णाहुतिमुत्तमान् जुहोति। सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति। अथो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठते। साङ्गाये सायुधाये सवाहनाये सपरिवाराये सर्वालङ्कारभूषिताये श्रीचण्डिका परमेश्वर्यै नमः। गन्धाक्षतकुङ्कुमफलताम्बूलसहित महापूर्णाहुतिं समर्पयामि नमः। स्वाहा। चण्डिका परमेश्वर्या इदं न मम।
राष्ट्रं मे दत्तसवाः सोर्जितवाचासस्थाराष्ट्ररोदा राष्ट्ररामामुखमये दत्तासोर्जावर्चासस्थाराष्ट्रराधा राष्ट्रं मे दत्तसवाः सोर्जावर्चासस्थाराष्ट्ररोदा राष्ट्ररामामुखमये दत्तामाङ्गास्थाराष्ट्रराधा राष्ट्रं मे दत्तसवाः।
चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीः यस्यां हिरण्यं विन्देयं गामश्वं पुरुषानहम् अश्वपूर्वां रथमध्यां हस्तिनाथप्रबोधिनीं यं देवीमुपह्वये श्रीर्मा देवीर्जुषताम् आयशसा ज्वलन्तीं श्रियं लोके तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे दर्शतां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोऽधि जातो वनस्पतिस्तव वृक्षोऽथ बिल्वः मायाचमाख्यामलक्ष्मीः उपैतु मां देवसककीर्तिश्च मणिना सह।
षष्ठं वक्त्रसमन्वितं सूर्यो वामश्रोत्रबिन्दुः संयुक्तष्टातृतीयकः नारायणेन सम्मिश्रो वायुश्चाधरयुक्ततः विच्चेन वार्णपूर्णः स्यान्महदानन्ददायकः। द्रव्यसमप्रभां पाशाङ्कुशधरां सौम्यां वरदाभयहस्तकां त्रिनेत्रां रक्तवसनां भवे तस्मादुच्यते अनन्ता। यस्या लक्ष्यं नो अलक्ष्या यस्या जननं नोपलभ्यते तस्मादुच्यते एकैव विश्वरूपिणी तस्मादुच्यते नैका। अत एवोच्यते अज्ञेयानन्ता लक्ष्या।
रविद्रवन्तु नः अथातो दर्शपूर्णमासौ व्याख्यास्यामः। प्रातरग्निहोत्रं भूत्वा अन्यमाहवनीयं प्रणीय भक्तिरन्वा ददाति नगतश्रियोन्यमुक्तिं प्रणयति। स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महीं महीषाः। गो ब्राह्मणेभ्यः भगवत्परित्यं लोकाः।
தாலேலோ தாலேலோ. காஞ்சி காமாட்சியாய் கருணை பேராட்சியாய் சுவாமி என்றாகிய நங்க நல்லூரில் வந்தாயே நீ. பாதம் பணிந்திட பாவங்கள் மறைந்திடும், காலம் கனிந்திட செய்வாய் மஞ்சள் குங்குமம் நிலைத்திட மகப்பேறு உடன் கிடைத்திட மங்களம் வாழ்வில் நிறைந்திட மனம் இறங்கியே வருவாயே. செவ்வாடையில் சிம்மம் போலே கம்பீரமாய் வருவாயே. அருள் வாக்கினால் ஆனந்தம் தருவாய் தியானத்திலே உன் ஞானத்திலே. காஞ்சி காமாட்சியாய் கருணை பேராட்சியாய்.
ஜெய் குருதேவ். சாரதா நவராத்திரியின் இறுதி நாளான இன்று காலை கோபூஜையுடன் தொடங்கி லகு சண்டி ஹோமம் நடைபெற்றது. இன்று மாலை நம் நூற்றி எட்டு தேவியர்களுக்கு காசு மாலை அலங்காரமாக சாற்றப்பட்டது. நம் ஸ்ரீ ஸ்வர்ண காமாட்சி வெள்ளி ரஜத மாலை மற்றும் அன்ன பாவாடையில் அருள் பாலிக்கிறார். இன்றைய கலை நிகழ்ச்சியாக வாய்ப்பாட்டு பை செல்வி ஹெச் அன்னபூர்ணி. அன்னபூர்ணி மடிப்பாக்கம் பகுதியில் வசிக்கும் இவர் தற்போது பன்னெண்டாம் வகுப்பில் படித்து வருகிறார். கடந்த எட்டு ஆண்டுகளாக இவர் குரல் இசையை பயின்று வருகிறார். இவரது குருக்கள் உமா ரவிச்சந்திரன் மற்றும் கஸ்தூரி ரங்க பெருமாள் ஆவார். இவருக்கு மிருதங்கத்தில் ஒத்துழைப்பு அளிப்பவர் பிரகதீஷ். இவர் மடிப்பாக்கம் பகுதியில் வசித்து தற்போது பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த எட்டு ஆண்டுகளாக மிருதங்கம் பயின்று வருகிறார். இவரது குரு மாயாவரம் திரு ஸ்ரீதர் பாண்டியன் அவர். இசை பயிற்சியில் இருவரின் விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு ஆகியவை இன்று நமக்கென்று ஒரு இனிய இசை நிகழ்ச்சியை வழங்கப் போகின்றன. இப்பொழுது நிகழ்ச்சியை தொடங்கலாம். காமாரி காமாம் கமலாசனஸ்தாம் காமியப்பிரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சி நிவாசாம் கனகப்பிரபாசாம் காமாட்சி தேவி கடையாமி சித்தே. காமாரி காமாம் கமலாசனஸ்தாம் காமியப்பிரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சி நிவாசாம் கனகப்பிரபாசாம் காமாட்சி தேவி கடையாமி சித்தே. காமாரி காமாம் கமலாசனஸ்தாம் காமியப்பிரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சி நிவாசாம் கனகப்பிரபாசாம் காமாட்சி தேவி கடையாமி சித்தே.
வாச்சாம கோச்சராம் தேவி வம்சவிருக்ஷ பிரவர்த்தினி குடும்பக்லேச நிவர்த்தினி குருகடாட்ச ஸ்வரூபிணி மனசா சிந்தையே வாணி மிருதுபாஷா விலாசினி மந்த்ராட்சரமயீம் தேவி மாதா கல்யாண ரூபிணி வந்தேஹம் மம மார்கதர்ஷினி மகாமாயா விலாசினி குருவே மாத்ருரூபதர்ஷினி மகிமா சௌபாக்கியசாலினி தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. காஷ்யப வம்சாய வித்மஹே அனுகிரகஹஸ்தாய தீமஹி தன்னோ காமாட்சி.
குரு பிரச்சோதயாத். தேவி ரூபாய வித்மஹே பக்த பூஜிதாய தீமஹி தன்னோ காமாட்சி குரு பிரச்சோதயாத். மங்களபுரி ஸ்ரீ
ஸ்ரீ ஸ்வர்ண காமாட்சி சகித அஷ்டோத்திர சத சக்தி பீட க்ஷேத்ராதிபதி ஜகத்குரு ஸ்ரீல ஸ்ரீ காமாட்சி சுவாமிகள் மகாராஜ் கி ஜெய். ஜெய் குருதேவ்.
மங்களம் தருவார் மாருதி வருவான், மங்களம் தருவார் மாருதி வருவான், மங்களம் தருவார். தாண்டியே வைதேகி துயர் தீர்த்த மாருதி வருவான், மங்களம் தருவான். தாண்டியே வைதேகி துயர் தீர்த்த மாருதி வருவான். ஆ யார் எதிர்த்திடிலும், யார் எதிர்த்திடிலும் ராமா என்றார். யார் எதிர்த்திடிலும் ராமா என்றார். யார் எதிர்த்திடிலும் ராமா என்றார். பாரெதிர வந்து பகை விலகிடுவார். யார் எதிர்த்திடிலும் ராமா என்றார். பாரெதிர வந்து பகை விலகிடுவார். மாருதி வருவான், மங்களம் தருவான். தாண்டியே வைதேகி துயர் தீர்த்த மாருதி வருவான். ஆ கோரரசமும் கர்வம் கலைந்தவன், கோரரசமும் கர்வம் கலைந்தவன், நாரத முனிவன் தன் ஆணவம் தவிர்த்தவன், நாரத முனிவன் தன் ஆணவம் தவிர்த்தவன், மாரதன் மேகநாதன் மாயங்கள் மலைந்திட, மாரத மேகநாதன் மாயங்கள் மலைந்திட, வேருடன் சாய்த்தவனே, வேருடன் சாய்த்தவனே, வெற்றி கொண்டவன், உடன் சாய்ந்தவனை வெற்றி கொண்டவன் மாருதி வருவான் மங்களம் தருவான். தாண்டியே வைதேகி துயர் தீர்த்த மாருதி வருவான். ஆ மனா துமி கோபால மனா துமி நாராயண கோவிந்த கோபால ஹரி நாராயணா ஹரி மனா துமி கோவிந்த மனா துமி கோபால மனா துமி நாராயண கோவிந்த கோபால ஹரி நாராயணா. ராம மனா ராஜா ராம மனா சீதா ராம மனா ஆத்மா ராம மனா ராம மனா ராஜா ராம மனா சீதா ராம மனா ஆத்மா ராம மனா ராம மனா ராஜா ராம மனா சீதா ராம மனா ஆத்மா ராம மனா ஹரி மனா துமி கோவிந்த மனா துமி கோபால மனா துமி நாராயண கோவிந்த கோபால ஹரி நாராயணா. ಶ್ಯಾಮ ಮನಾಗನ ಶ್ಯಾಮ ಮನಾ ಮೇಘ ಶ್ಯಾಮ ಮನಾ ರಾಧೆ ಶ್ಯಾಮ ಮನಾ ಶ್ಯಾಮ ಮನಾಗನ ಶ್ಯಾಮ ಮನಾ ಮೇಘ ಶ್ಯಾಮ ಮನಾ ರಾಧೆ ಶ್ಯಾಮ ಮನಾ ಶ್ಯಾಮ ಮನಾಗನ ಶ್ಯಾಮ ಮನಾ ಮೇಘ ಶ್ಯಾಮ ಮನಾ ರಾಧೆ ಶ್ಯಾಮ ಮನಾ ಹರಿ ಮನಾ ತುಮಿ ಗೋವಿಂದ ಮನಾ ತುಮಿ ಗೋಪಾಲ ಮನಾ ತುಮಿ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಗೋಪಾಲ ಹರಿ ನಾರಾಯಣ. ಕುಂಜ ವಿಹಾರ ಗೋವಿಂದ ಗೋರಸ ಚೋರ ಗೋವಿಂದ ಗೋಪಿಕಾ ಹೃದಯ ನಂದ ಕಿಶೋರ ಪೀತಾಂಬರದ ಹರಿ ಮನಾ ತುಮಿ ಗೋವಿಂದ ಮನಾ ತುಮಿ ಗೋಪಾಲ ಮನಾ ತುಮಿ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಗೋಪಾಲ ಹರಿ ನಾರಾಯಣ ಹರಿ ನಾರಾಯಣ ஹரி நாராயணா. ராஜதா மனோகராய மாமகாபீஷ்டதாய மங்களம். ராமச்சந்திராய ஜனகராஜதா மனோகராய மாமகாபீஷ்டதாய மங்களம். சாருகுங்குமோபேதச்சந்தனானுச்சர்ச்சிதாய ஹாரகடகசோபிதாய மங்களம். சாருகுங்குமோபேதச்சந்தனானுச்சர்ச்சிதாய ஹாரகடகசோபிதாய மங்களம். விமலரூபாய விதிதவேதாந்தவேத்யாய சுமகசித்திரகாமிதாய சுபமங்களம். ராமதாச மிருதுலஹிருதய பாமரசநிவாசாய சுவாமி பக்தநீபகாய சர்வமங்களம் மங்களம் சர்வமங்களம். பொன்முடிகள் சிந்துவிட்ட செம்பொன் சேர் கண்ணினர் மாமதில் புடை சூழ் கனபுரத்தின் கருமணியே என்னுடைய இன்பமுதே ராகவனே தாலேலோ. அலையதனால் அலை கட்டி மதிலிலங்கை அழித்தவனே அலைக்கடலை கடைந்த மரகமுதருளி செய்தவனே கலைவலவர் தாம் வாழும் கனபுரத்தின் கருமணியே சிலை வலவர் சேவகனே ஸ்ரீராமா தாலேலோ. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் வந்தடி வணங்க அரங்கநகர் புரிந்தவனே சுவாமி நதி பாடும் கனபுரத்தின் கருமணியே தேவரிவன் சிலை வலவ ராகவனே தாலேலோ. தேவரிவன் சிலை வலவ ராகவனே தாலேலோ.
ஜெய் குருதேவ். இன்னைக்கு அன்னபூர்ணி வீட்டில இருந்து கிளம்பும் போதே கங்கணம் கட்டிட்டு கிளம்பினான்னு நினைக்கிறேன். எங்களை எல்லாம் வந்து இமோஷ்னலா மூழ்கடிக்க என்ன சொல்றதுன்னே தெரியல. அத்தனை பாட்டுல அவ்வளோ அழகு, குரல் வளம் அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரு பிசுறு கூட இல்லைன்னு தீபா வெங்கடேசன் பக்கத்துல உட்காந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு இருக்கு. இந்த ஒன் ஹவர் எப்படி போச்சுனே தெரியல. செவரல் இமோஷன்ஸ் இந்த ஒன் ஹவர்ல நாங்க ஃபேஸ் பண்ணோம். ஹாப்பினஸ், மிஸ்ஸிங் சம்படி, அதே மாதிரி ஒரு சந்தோஷம், நாஸ்டாலஜியா, இந்த மாதிரி எல்லா ஸ்டேஜஸ்க்கும் கொண்டு போச்சு உங்க பாட்டு. அதுக்கேற்றார் போல பிரகதீஷ் இல்ல? அவ்வளோ மிருதங்க, எந்தெந்த இடத்துல பாஸ் பண்ணணும், எங்க வந்து பீட் அடிக்கணும், இந்த வயசுல எப்படி இவ்வளோ ஞானம்னு தெரியல. ரொம்ப அழகா இருந்தது. விநாயகர் பாட்டுல தொடங்கினா அன்னபூரணி, சரி பாட்டு கச்சேரி விநாயகர் பாட்டுல அப்படின்னு கேஷுவலா உட்காந்துருந்தோம். அழகான மயில் மீது முருகனையே இங்க கொண்டு வந்து கச்சேரி கேட்க வைக்கிற அளவுக்கு இருந்தது உன் பாட்டு. அதுக்கப்புறம் எனக்கு எங்களுக்கு என்னெல்லாம் இமோஷ்னலி அட்டாச் டு குருஜியோ அது எல்லா பாட்டும் பாடி எங்களை எல்லாம் அழ வச்சு சந்தோஷப்பட வச்சு எல்லாமே பண்ணிட்டேன். சின்னஞ்சிறு பெண் போலே வந்து நாங்கெல்லாம் எப்பவுமே இங்க உட்காந்துட்டு இருப்பாரு. இங்க கச்சேரி பாடும்போது திரும்பி எங்களை பார்ப்பாரு எப்படி இருக்குன்னு. இப்போ பேசிட்டே இருந்தோம் நாங்க எல்லாரும். இப்போ இவ இவ்வளோ அழகா பாடுறாளே, எத்தனை தடவை நம்மளை திரும்பி பார்த்து எப்படி பாடுறா அப்படின்னு நல்லா இருக்குல்ல அப்படின்லாம் பேசியிருப்பாரு அப்படின்னு. அவ்வளோ அழகான மெமரிஸ் நீங்கள் எனக்கு எங்களுக்காக எடுத்துட்டு வந்தீங்க இந்த கச்சேரியில. இந்த கடைசி நாள், நிறைவு நாள், நவராத்திரி நிறைவு நாள் கச்சேரி அப்படின்னு இல்லாம இன்னைக்குதான் நவராத்திரி தொடங்கும் போல இருக்குங்கிற அளவுக்கு அசத்தலான பாட்டு உங்க கச்சேரி.
எடுக்க வேணாங்களா? சொல்லிட்டு எடுக்கிறேனா? சரி.
பியூட்டிஃபுல். ஒரு ஒரு பாட்டும். இந்த பாட்டு வள்ளிக்கணவன் தேரை, என்னதான் அது முருகன் பாட்டா இருந்தாலும் எங்கும் நிறைந்திருப்போர் அப்படின்னு ஒரு பாடல் வரி இருந்தது. எங்களுக்கு குருஜி எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காருன்ற ஃபீலிங் தான். அதே மாதிரி குங்கும வர்ணன், குங்குமம்னாலே குருஜி. அந்த குங்கு அப்போ ஒரு ஒரு பாட்டும் அவரோட எங்களை இணைச்சது இல்லையா? அதுவும் சில சில டைம்ல நம்மளுக்கு டைரக்ட் டைவர்ஷன் ஆயிடும் மைண்ட். அப்படிலாம் இல்லை, ஃபுல்லா கட்டி போட்ட மாதிரி இருந்தது உங்க கச்சேரி. உங்க ரெண்டு பேர் அவ வாசிக்க நீ பாட எங்களால எழுந்து கூட போக முடியல, கண் அசைக்கவே முடியல. நெக்ஸ்ட் என்ன பாட போற அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துட்டே இருந்தது.
இது இன்னும் பல மேடைகளை நீங்க அலங்கரிக்கணும் அப்படின்னு எங்க குருஜி கிட்டையும் ஸ்ரீ ஸ்வர்ண காமாட்சி கிட்டையும் மனதார வேண்டிக்கிறோம். நிறைய கச்சேரிகள் பார்த்துருக்கோம். மனதை தொட்ட வருடிய கச்சேரின்னா இன்னைக்கு அன்னபூர்ணி கச்சேரி தான். பிரகதீஷ், நீயும் பல மேடைகளை இன்னும் அழகாக, நீ ஏற்கனவே ரொம்ப அழகா, இந்த வயசுல இவ்வளோ வாசிப்பானான்னு தெரியல, இல்ல படிப்பும் பார்த்துட்டு இதையும் கத்துக்கிட்டு டஃப்பு, ஆனா ரொம்ப அழகா பண்ணீங்க ரெண்டு பேரும்.
அவன் அங்கே ஆஃபீஸ் ரூமில் இருக்கான்.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா, நிறைவு நாளுங்கிற ஒரு ஃபீலிங்கே இல்லாம அச்சோ முடியுதேங்கிற மாதிரி கச்சேரி ஃபீல் பண்ண வச்சீங்க.
யார் ஹானர் பண்ணுறது? நீங்கள் தான் பண்ணுறீங்க. நான் இல்லை, சுஜித் சுஜித் அவன் எடுத்துட்டு இருக்கானே.
ரொம்ப thanks. இப்போ திரு சுஜித் சந்தன் அவர்களை அழைக்கிறேன். நீ நான் படி நீ படிக்கிறியா? நூத்தி எட்டு சக்தி பீட ஆலயம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி மகோத்சவம். எல்லாம் வல்ல அன்னை ஸ்வர்ண காமாட்சியின் பேரருளால் அகிலம் காப்பாற்றப்படுகிறது. ஆற்றலுள்ள இறைவனின் சந்நிதானம் நமது ஆன்ம சுத்திக்கும் மன அமைதிக்கும் ஏற்ற ஸ்தலமாகிறது. இப்படியுள்ள பல ஸ்தலங்கள் பாடல் மூலம் பிரசித்தியும் பெற்றுள்ளது. நமது பண்டைய கால கலாச்சாரமான கலைகள் இன்றளவும் பல கிராமங்களில் உள்ள ஆலயம் மூலம் வளர்க்கப்படுகிறது. நாமும் நமது கலையை பலவித காலங்களில் ஆலயத்தில் வெளிப்படுத்தி அதை அந்த வழியில் பலரும் தமது கலைத்திறன் மூலம் அம்பாளை நமஸ்கரிக்கிறார்கள். மேலும் இந்த கலை மூலம் அனைவரையும் பரவசப்படுத்திய செல்வி அன்னபூரணி அவர்களை பாராட்டி கௌரவித்து ஆலயம் சார்பாக சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
அவனுக்கு அனௌன்ஸ் பண்ணு.
செல்வன் பிரகதீஷ்.
சுவாமி என்றாகிய நங்கநல்லூரில் வந்தாயனி.
நாளைக்கு வரீங்க? அவங்க பாடலாம்ல? நாளைக்கு வருவீங்களா? அவங்க பாடலாம் பாடலாம்.
நாதஸ்வரம் முழங்க அங்கு நல்லிசையும் வழங்க, நாதஸ்வரம் முழங்க.
हाँ हाँ हाँ।
அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. நவமணி மகுடம் நாதிசையும் மின்ன, நவமணி மகுகால் மண்டபத்திலே அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. நாயகி முக்குத்தி நத்து குலக்கும் நவசிந்து முகத்தில் ஜொலிக்க, நாயகி முக்குத்தி நத்து குலாக்கும் நவசிந்து முகத்தில் ஜொலிக்க, பாத சிலம்புகள் பன்னிசை பாட பாங்குழல் சாமரம் பக்கம் அசைந்தாட, பாத சிலம்புகள் பன்னி.